அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
கேட்டாங்க, இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா தனுஷ் சாரை பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை ப்ரோ அப்படின்னு. ஏஆர் ரஹ்மான் சாரை பார்த்துருக்கீங்களா? இல்லை ப்ரோ, இதான் ப்ரோ ஃபர்ஸ்ட் டைம். சரி ப்ரோ பாருங்க, ஆல் the best, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது பண்ணி நம்மளை அனுப்புனாங்க. உள்ள போயிட்டு நான் வந்து பாயின்னு கூப்பிட்டது வந்து ஒரு அண்ணன்ற ஸ்தானத்துல தான் நான் அந்த வார்த்தையை கூப்பிட்டேன். ஆனா அது வந்து எல்லாருக்குமே தப்பா தெரியுது.
அவர் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறாரு. தம் பிள்ளைகளையும் பாட்டு பாடக்கூடியவர்களாக, குர்ஆன் ஹதீஸ் படிக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக
கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
போனீங்க. ஆக்சுவலி தனுஷ் ஏ ரஹ்மான் சாரை நீங்க பார்க்க போனீங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, நீங்க எப்படி நீங்க என்ன எப்படி இருந்துச்சு? என்ன மனுஷங்க தானே, மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் தான். கானா காதர். சில பேரு இப்ப எப்படின்னாக்கா, கானானா தெரியுங்களா? கானானா பாட்டுல இன்னொரு வகை கானா பாடுறது. ஒரு காலத்துல வந்து ரஜினி முருகன், ரஜினி அதாவது தன் தகப்பன் பேரை போடுறதுக்கு முன்னாடி, இன்சியலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு நடிகருடைய அந்த பட்டத்தை போட்டுக்கொண்டு தன் பெயரை வைத்துக் கொள்வார்கள். தலை சேக்கு இப்பயுமே அந்த காலத்துல மாத்திரம் கிடையாது, இப்பயும் அந்த தலை சேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மற்ற சமூகத்துல இது பண்ணாங்கன்னாக்கா நம்ம அதை கேள்வி எழுப்ப முடியாது, அறிவுரையாக சொல்லலாம். நம்ம மக்கள், நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடிய மக்களில் சிலர், ஒரு இறைவனை வணங்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, ரொம்ப கிடையாது, ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னாக்கா தன்னுடைய பேருக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு பிஹெச்டி பட்டம் மாதிரி, என்ன ஒரு எம்ஏ பிஎல் இதெல்லாம் படிச்சு வாங்கினது. இது ஒரு நடிகனை ரசிச்சு அதன் மூலமாக ஒரு ரசிகன் தன்னுடைய பேருக்கு முன் பின்னால் இல்ல முன்னாடி போட்டுட்டு தான் தன் பேரே ஆரம்பிக்கும். இது மாதிரியான ஒரு கலிசடை சமூகம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த கானா காதர் வந்து பேட்டி கொடுக்கும்போது அப்படிதான் கொடுக்குறாரு. ஏ ஆர் ரஹ்மான் தனுஷ் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அவங்க அழைச்சிருக்கிறாங்க அவங்க அழைச்சிருக்கிறாங்க இவர் போயிருக்கிறாரு. போகக்கூடிய சமயத்துல என்ன அப்படின்னாக்கா, பாயின்னு நான் ஏ ஆர் ரஹ்மானை கூப்பிட்டேன். அந்த பாயின்னு ஏ ஆர் ரஹ்மானை கூப்பிட்டதுனால எனக்கு கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, ஏன் கானா காதர் அங்கே கூப்பிட்டாங்க? இப்ப ரயான்னு ஒரு படம் வந்துச்சுல, தனுஷ் நடிச்ச படம், அதுல வந்து அதாவது மஜாவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல கொட்டாயா ஊழ கொட்டாயா என்னமோ ஒரு கொட்டாயின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை எழுதி கொடுத்தவர் இவர் தான், கானா காதர் தான் எழுதி கொடுத்துருக்கிறார். அந்த சின்ன பிள்ளைகளை அந்த சின்ன பிள்ளைகளை எப்படி அருமையா வளர்த்திருக்காரு, எப்படி வளர்த்திருக்காங்க.
ஒத்தரோசா புள்ளைய நல்லா வளர்த்துருக்கமா அப்படின்னு சொல்லி ஒரு காமெடிக்காக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ரெண்டு பிள்ளைகளையும் எப்படி வளர்த்திருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம இதுல பார்க்க போறோம். அந்த வீடியோவையும் நீங்க பாருங்க. பாய் என்று சொன்னதற்காக இவ்வளவு விமர்சனங்களை அவர் சந்தித்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து இஸ்லாத்தினுடைய முழு தாத்பரியம் தெரியாது. ஓரளவு தெரிந்த ஒருவராக இருந்து இவர் வந்து ஏ ஆர் ரஹ்மானை மட்டும் தனுஷ பாயின்னு சொல்லல, ஏ ஆர் ரஹ்மானை மட்டும் பாயின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திலீப்பா இருந்த ஏ ஆர் ரஹ்மானு இன்றைக்கு வந்து பாய்னா சகோதரன், நான் ஒரு அண்ணன்கிற அடிப்படையில தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு விமர்சனம் வந்திருக்கிறது. அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, ஏ பாய்னா சகோதரன், அது ஒரு தப்பான வார்த்தையோ கெட்ட வார்த்தையோ தீண்டத்தகாத வார்த்தையோ கிடையாது. தீண்டாமையிலிருந்து வெளியில் வந்தவருக்கு நீங்க யாரை வேணாலும் தீண்டலாம், தொடலாம், பழகலாம், கட்டி பிடிக்கலாம், கை குலுக்கலாம், சாதி கிடையாது என்பதை உடைத்து நொறுக்கி இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் என்பது இன்னைக்கு பாயாக அவரை மாத்தி அவர் கூட பாயின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வேறு, அதாவது இஸ்லாமியர் எந்த மூலையில தமிழகத்துல இருந்தாலும் ஒரு முஸ்லீமை சந்திச்சா பாய் அப்படின்பார். மாற்று மத சொந்தங்கள் கூட பாயின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இது தெரியாதவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா இதை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அப்ப நன்றாக ஒன்றை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பாய் அப்படின்னா சகோதரன். சகோதரத்துவமாக ஏன் சொன்னாக்க, இந்த அதாவது சாதி ரீதியான அடக்கு ஒடுக்குமுறைகளில் இருந்து வெளியில் வந்த தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா இதுல பிஹெச்டியே பண்ணிருக்கிறாங்க. இது சம்பந்தமா ஒரு வீடியோவும் நம்ம போட்டிருந்தோம்.
அதை போல மார்போடு மார்பு கட்டி தழுவி வா சகோதரா. பாய்ன்னா வந்து முஸ்லீம்னு அர்த்தம் கிடையாது, பாய்ன்னா சகோதரான்னு அர்த்தம். வாங்க பாய்ன்னா பாய்ன்னா சகோதரன் தான் அர்த்தம். நானும் பாய் தான், நீயும் பாய் தான். ஏன்னா பாய்ங்கிற சொல்லுக்கு முஸ்லீம்னு பொருள் கிடையாது, பாய்ங்கிற சொல்லுக்கு சகோதரன் தான் பேரு. அது சகோதரங்கிற சொல்லையே பயன்படுத்துகிறது ஒரு மதம். நீ சொல்றியா அப்படி?
அப்போ ஒரு சமூகத்தினுடைய பெயராகவே பாய் அப்படின்னு ஆயிருக்குன்னா எல்லாருமே சகோதரம் அப்படின்னு தான் பழகுறோம். ஆனா ஒரு சமூகத்துக்கே இப்படி பேர் வந்திருக்குது அப்படின்னாக்கா அவங்க எந்த அளவிற்கு அந்த மார்க்கம் சொல்லி இருக்கிறது அதை அவங்க கடைபிடிக்கிறதுனாலதான் இங்க வந்து சகோதரன் பாய்ங்கிற பேரே வந்துச்சு. அப்ப இன்னும் அது இந்தி வார்த்தை ஏன் வந்து ஏன் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா ஒட்டிக்கிருச்சு அப்படின்னா, இங்க சாதி குடிமைகள் எல்லா மாநிலங்களையும் இருப்பது போன்று இங்கேயும் அதிகமான முறையில இருந்ததுனால அதை எதிர்த்து தந்தை பெரியார் போன்றவங்க எல்லாம் போராடினதுனால இஸ்லாம் அதுல தனித்துவமாக விளங்குனதுனால அவரே சொல்லியிருக்காரு. அஞ்சு நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறோம், அஞ்சு மணிக்கு ஒருத்தர் முஸ்லீம். அடிக்கடி நம்ம இதுல என்ன விஷயம்னா இஸ்லாமியருடைய தியாகங்களை இஸ்லாத்தை அடிக்கடி மக்களுக்கு பதிவு பண்ண வேண்டிய ஞாபகப்படுத்த வேண்டிய சூழலில் நாம் கட்டாயத்து தள்ளப்பட்டிருக்கிறோம். சில விஷயங்கள் திரும்ப திரும்ப ஏன் சொல்றோம்னா, உங்க மனசுல இது பதிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு ஒரு மாற்று மத சகோதரர்கிட்ட பேசும்போது ஈஸியா நீங்க எடுத்து இஸ்லாத்தை சொல்லிடுவீங்க. ஆமா, இந்த அறிஞர் இப்படி சொன்னாரு, தொல் திருமாவளவன் இப்படி சொன்னாரு, அப்ப தந்தை பெரியார் இப்படி சொன்னாரு அப்படிங்கறத நீங்க ஈஸியா எடுத்து சொல்லிடுவீங்க. அதுக்காக தான் அடிக்கடி உங்களுக்கு பதிவு பண்றோம். அப்ப தந்தை பெரியாரே சொல்றாரு, இன இழிவு நீங்க இஸ்லாம் தான் தீர்வுன்னு சொல்லி. அப்ப அந்த அளவுக்கு இன இழிவு பிடித்து பேயை போன்று பிடித்து போயிருந்த அந்த காலகட்டத்துல இந்த பாய்ங்கிற சொல் பரவுது. அதனாலதான் பெயரளவு ஒரு பத்து பர்சன்ட் இஸ்லாம் தெரிஞ்சா கூட அவர்கிட்ட அந்த சாதி பிரச்சனை இருக்காது, சாதி தெரியாது, அந்த அளவுக்கு அவர் வந்து இருக்க மாட்டார். அதனாலதான் ஏ ஆர் ரஹ்மானை பார்த்தோம்னா பாயின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இதுதான் முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். செகண்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவர் இந்த கானா பாடுறாருல, இசை அடித்துக் கொண்டு ஏ ஆர் ரஹ்மான் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இசை இஸ்லாத்தில் ஹராம், அதுல என்ன புயல்? ஹராமான ஒரு விஷயத்தை அவர் செய்கிறார். அவர் இஸ்லாத்துல சில விஷயம் ஒரு பேரளவு ஏ ஆர் ரஹ்மானாக இருக்குதே தவிர, ஆனா அவர் தொழுகிறாரு, கொள்றாரு, அவர் ஒரு சூஃபி கொள்கையை பின்பற்றாரு, தர்காவுக்கு போறாரு, அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அவனுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அப்ப அவர் எவ்வளவு பெரிய ஆஸ்கார் அவார்டு ரெண்டு விருது வாங்கி கையில காட்டினாலும் இஸ்லாத்துல அவர் வந்து இசை என்று சொல்லக்கூடிய ஒரு ஹராமை செய்கிறாரே, தெரிந்தும் செய்கிறார். அவருக்கு தெரியும் இது தவறு தவறுன்னு சொல்லி. இஸ்லாத்தை பல விஷயங்களை படிச்சவர் இந்த இசையை படிக்க மாட்டாரா, தொழில்னால அவரால் விட முடியல. அப்ப ஆகையால இந்த ஹராமான ஒரு விஷயத்த இவர் இந்த பாட்டை எழுதி கொடுக்குறாரு. மஜாவா இருக்கிறிய பஞ்சு முட்டாயா ஓலை கொட்டாயாங்கிற பாட்டை இவர் தான் எழுதி கொடுக்குறாரு. அப்ப எழுதி கொடுத்த பல பேர் எழுதி கொடுப்பாங்க. எழுதி கொடுக்கும் போது ஒரு இன்டர்வியூ மாதிரி வைப்பாங்க. அப்ப இவரை கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது இவர் தனுஷ் அவர் இருக்கக்கூடிய ஏ ஆர் ரஹ்மான் இருக்கக்கூடிய அறையில போய் இவர் சந்திக்கிறாரு. சந்திச்சு அவர் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறாரு. தம் பிள்ளைகளையும் பாட்டு பாடக்கூடியவர்களாக, குர்ஆன் ஹதீஸ் படிக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக ஒரு சாரார் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்க சினிமா பாடல்களை மூன்று வயதிலிருந்தே, சிறு வயதிலிருந்தே என்ன செய்யறாருனாக்கா ட்ரைனிங் கொடுத்து அந்த இடத்துல அந்த பிள்ளைங்க பாடுதுங்க. அந்த அளவுக்கு தம் பிள்ளைகளை உருவாக்கி வச்சிருக்காரு. பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு ஒரு சினிமா நடிகர் தான் பிள்ளைய சினிமா நடிகையாகவே நடிகனாகவே உருவாக்கணும். ஒரு ஹீரோவானா நம்ம பிள்ளைய ஹீரோவா, நம்ம டைரக்டர்னா நம்ம அப்படித்தானே உருவாக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி இவரு என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு இஸ்லாமியராக இருக்கிறாரு. ஏன்னா இவருக்கு இஸ்லாம் சரியா தெரியாது. இவர் லவ் மேரேஜ். இவர் வந்து லவ் வந்து அதுல ஒத்துக்கிறாரு. நாங்க வந்து பாட்டு கானா பாட்டை கேட்டு காதல் வந்துருச்சான். அந்த பொம்பளை முக்கால போட்டுக்கொண்டு என்ன செய்யறான், இந்த என்னமோ இது என்னமோ பெரிய கடவுளை போக்க பார்க்க போன மாதிரி எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க? ஆக்சுவலி தனுஷ் ஏ ரஹ்மான் சாரை நீங்க பார்க்க போனீங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, நீங்க எப்படி நீங்க என்ன எப்படி இருந்துச்சு? என்ன மனுஷங்க தானே, மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் தான், காற்று பிரியக்கூடிய மனிதர்கள் தான், ஏப்ப விட்டால் கொட்டாய் விட்டால் வீசக்கூடிய வாடை வரக்கூடிய மனிதர் தான். என்ன ஒரு கடவுளா, தேவ தூதர்களா, மலக்குகளா? அந்த பொம்பளை கேட்கறதே நான் ஆக்சுவலா கே அவன் சொல்றேன், அந்த பையன் அவர் சொல்றாரு, நான் கேஷுவலா தான், காதர் சொல்றாரு, நான் கேஷுவலா தான் போனேன் சந்திச்சேன், நான் எல்லாரோடையும் கேஷுவலா பழகுவேன் அப்படிங்கிறாரு. இந்த பொம்பளை சும்மா இருக்காம ஏதாவது கேட்கறங்கிறக்காக அதை அப்படியே பில்டப் பண்ணி அதை அப்படியே ஒரு அதுக்கு பூ பூ வச்சு பொட்டு வச்சு அதை பெருசாக்கி காட்டுறாங்க. அப்ப இவங்களெல்லாம் யார் முதல்ல? ஏஆர் ரஹ்மானா இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு லேட்டா வந்து வெயில் தான் தொழுதுட்டு போகணும்.
எவ்வளவு பெரிய அவரு ஆஸ்கார் அவார்டு விருது வாங்கியிருக்கணும். அல்லாஹ்வை தொழுகிறதுக்கு சீக்கிரம் வரணும்ல, சீக்கிரம் வந்தாத்தே உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். உடனே ஏஆர் ரஹ்மான் வராரு, விலகு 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 விலகு, ஏஆர் ரஹ்மான் வராரு விலகு, முன் சஃபுவை விடு, நீ பின்னாடி முன்னாடி உள்ள ஆளுக போறா, முன்னாடி வந்த ஆளுக போறா, நீ பின்னாடி போ, பின்னாடி வர லேட்டா வந்தாலும் அவரை முன்னாடி விடும், அதெல்லாம் கிடையாது. ஏஆர் ரஹ்மான ஜனாதிபதியா, இந்தியாவுடைய இரண்டாவது ஜனாதிபதி ஜாகிர் ஹுசேனே தொழுகைக்கு லேட்டா வந்தாருன்னு சொல்லி வெயிலில் நின்று பள்ளியாசுக்குள்ள இடம் இல்ல, வெயில்ல வெளியில நின்று தொழுதுட்டு போனார். அவர் இதை சர்ச்சையாக்கல, மக்களும் இதை பெருசா நினைக்கல. இங்க எல்லாரும் சமந்தேன். இங்க நீங்க பில்டப் கொடுக்கறது பூரா எதுக்குன்னா உங்களுடைய சேனலை வளர்க்கறதுக்கு, வியூஸ் போறதுக்கு, அவர் மேல ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை உண்டு பண்றதுக்கு நீங்க பண்றீங்க. அதனால இது மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கவும் அவர் கேஷுவலா தான் சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி பில்டப் பண்ணி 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 ஒவ்வொரு ஆளையும் பெருசாக்கி விடக்கூடிய வேலைகளைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். குழந்தைகளை வளர்ப்பது என்பது மார்க்கத்தை சொல்லி கொடுத்து வரணும். கூச்சம் இல்லாத சினிமா ஃபீல்ட்ல போனோம்னு வைங்களேன், ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் ஆகி கூச்சமற்ற, மானமற்ற, வெட்கமற்ற ஆபாச அசிங்கமான ஒரு விஷயங்களுக்கு அந்த குழந்தைகள் தள்ளப்படும். அப்ப வெக்கம் கெட்டவர்களாக மாகி போ ஆகி போய் விடுவார்கள். நல்ல ஆபாச அசிங்கம் இல்லாத படங்கள் இன்னைக்கு எடுக்கிறாங்களா? அப்படி இன்னைக்கு குடும்பங்கள்லாம் வருது, அப்படி எடுங்க ஓகே. ஆனா இன்னைக்கு அப்படி சினி ஃபீல்டு இருக்குதா? சினி ஃபீல்டு கிடையாது. உள்ள போனாலே ஆடையை குறைக்க வேண்டும், அசிங்கமாக நடக்க வேண்டும். அப்படி ஒரு பெண் இருந்தாத்தே அவங்க ரசிக்கக்கூடிய மக்களாக மாற்றி வைத்திருக்கிறார். வந்து ஒரு அதிகாரி வெளியிட்டிருக்கிறார். என்ன வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னாக்கா, சினிமா துறையில வந்து யார் வந்து எந்த டைரக்டரா இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, சினிமா நடிகைகளை தவறாக பயன்படுத்தினா இங்க வள நீங்க வந்து எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அந்த அளவுக்கு அங்க பெருகி போச்சு. இப்போ சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு பெருகி போய் கிடக்கிறது. ஆகையால இந்த துறையில நீங்க உங்களுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டாம். இஸ்லாம் என்னும் இந்த துறையில் வளருங்கள். இதுதான் உங்களுடைய மறுமை வெற்றிக்கு பயன் தரும். இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமே என்று வேறில்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இந்த உலக வாழ்க்கையை நேசிக்காதீங்க, மறுமை வாழ்க்கைக்காக உங்களுடைய குழந்தை. இதை பார்க்கக்கூடியவங்க நம்முடைய குழந்தைய அப்படி வளர்க்கணுங்கிற ஒரு மூடு வருமா இல்லையா? ஒரு மைண்ட் செட் வருமா இல்லையா? ஆஹா, இந்த மாதிரி நம்ம பிள்ளையும் பாட்டு பாடக்கூடியவர்களா? எத்தனை இஸ்லாமிய குழந்தைகள் பிஞ்சுகள் அதனுடைய அர்த்தம் விளக்கம் தெரியாமல் ஆபாச அசிங்கமான வரிகளை இன்றைக்கு ஸ்டேஜுகள்ல நின்று பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்படி உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகையால் அந்த மாதிரியான ஒரு குழந்தைகளை உருவாக்காமல் இது போன்ற விஷயங்களிலிருந்து வெளிவரக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.